Packia Teacher Channel பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஏ எழுத்து வரும் சொற்களை எப்படி வாசிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சரியா? ஏ அப்படிங்கிறது என்னென்னா இ கூட்டல் ஏ, ஏ, இ கூட்டல் ஏ, ஏ. ஏற்கனவே ஏ யா இ ஈ யு யு எழுத்து வரும் சொற்களை எப்படி வாசிக்கிறதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். சரியா? இப்போது ஏ எழுத்து வரும் சொற்களை நம்ம எப்படி வாசிக்கிறதுன்னு பார்ப்போம். ஏ எழுத்தில் அதிகமாக வார்த்தைகள் வராது, கொஞ்சமாக தான் இருக்குது. அதனால தான் நான் கொஞ்சம் எழுதியிருக்கேன். சரியா? ஓகே. கை ஏழு இத்து கையெழுத்து, கை ஏழு இத்து கையெழுத்து, கை ஏழு இத்து கையெழுத்து. நீங்கள் சொல்லுங்கள். ம். இ ரூப இத்தி ஏ இட்டு இருபத்தி எட்டு, இ ரூப இத்தி ஏ இட்டு இருபத்தி எட்டு, இ ரூப இத்தி ஏ இட்டு இருபத்தி எட்டு. நீங்கள் சொல்லுங்கள். ம். நூ இற்றி ஏ இட்டு நூற்றி எட்டு, நூ இற்றி ஏ இட்டு நூற்றி எட்டு, நூ இற்றி ஏ இட்டு நூற்றி எட்டு. நீங்கள் சொல்லுங்கள். பி இச்சை ஏ டு இத்த இல் பிச்சை எடுத்தல், பி இச்சை ஏ டு இத்த இல் பிச்சை எடுத்தல், பி இச்சை ஏ டு இத்த இல் பிச்சை எடுத்தல். நீங்கள் சொல்லுங்கள். நான்கு வார்த்தை தான் எழுதியிருக்கேன். ஆனால் கொஞ்சம் பெரிய வார்த்தைங்கிறதுனால நீங்கள் அஞ்சு தடவை எழுத வேண்டாம். இந்த நான்கு வார்த்தையை பத்து பத்து தடவை எழுதுங்க. சரியா? இப்போ பாருங்கள், பி இச்சை ஏ டு இத்த இல். இப்போ இதில் வந்து எட்டு எழுத்து இருக்குது. இதை வந்து நீங்கள் பத்து தடவை சொல்லிக்கிட்டே எழுதும்போது தான் ஒவ்வொரு எழுத்து என்ன எழுத்து அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அப்புறம் இந்த வார்த்தையை எப்படி வாசிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சரியா? ஒரு நோட்டை எடுத்து ஒவ்வொரு வார்த்தையும் பத்து பத்து தடவை அழகாக சொல்லிக்கிட்டே எழுதுங்க. என்ன சொல்லிக்கிட்டே எழுதுனீங்கன்னா அப்புறம் என்ன வாசிக்கணும், எப்படி வாசிப்பீங்க? கை ஏழு இத்து கையெழுத்துன்னு வாசிக்க மாட்டீங்க. எப்படி வாசிப்பீங்க? கையெழுத்து, இருபத்தி எட்டு, நூற்றி எட்டு, பிச்சை எடுத்தல் அப்படின்னு நீங்கள் வாசிப்பீங்க. சரியா? இந்த மாதிரி நல்லா எழுதி பார்த்து நல்லா வாசிங்க. ஏ எழுத்து வரும் சொற்கள் வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னு கண்டுபிடிச்சி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன பசங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா Packia Teacher சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Bye bye.